ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்குன்னு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதனால நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது பொன்னான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே குரு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாகவும் புதன் ராசியிலேயே இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷலான அமைப்பு காரணமாகவும் இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல வளர்ச்சிகரமான ஒரு நாள்ங்க. குறிப்பாக கல்வியில மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. நீங்க ஆசைப்பட்ட மேற்படிப்பை இப்பொழுது படிக்க முடியும். எனவே மாணவர்கள் வெகு சிறப்பாக கல்வியில சிறந்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நீங்க ஆசைப்பட்ட காலேஜில் ஆசைப்பட்ட படிப்பு நீங்க படிப்பதற்கான அட்மிஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். நீங்க வேண்டிய உதவிகளையும் கரெக்டான நேரத்தில் கிடைக்க பெறுவீங்க. எந்த இடத்துல நீங்க உதவி கேட்டாலும் சரிங்க, கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு கேட்ட உதவியெல்லாம் அவ்வப்போது டக்கு டக்குன்னு கிடைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் சிறப்பான முன்னேற்றம் நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான உதவிகளும் கிடைக்கும். புதிய உத்தியோகம் நீங்க ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்குறீங்க, புதிய உத்தியோகத்துக்கு மாற போறீங்க அப்படின்னா, அல்லது வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பலன் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் கைகூடும். அதனால வேலை தேடும் இளைஞர்கள் இன்றைய தினம் எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. அல்லது வேலை மாற்றணும் அப்படின்னா கூட இன்னைக்கு நீங்க அதுக்குண்டான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்னைக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. நிறைய உதவிகள் உங்களுக்கு வேண்டிய இடத்துல இருந்து தக்க தருணத்துல கிடைக்கும். அதனால நீங்க நல்ல காரியங்கள் நிறையவற்றை இன்றைய தினம் நீங்கள் முடிக்க முடியும். பண வருமானம் திருப்திகரமாக அமையுங்க. கிடைக்கக்கூடிய பண லாபம் காரணமாக நீங்க பல பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். குடும்பத்துல கலகலப்பான நல்ல சூழல் இன்னைக்கு அமையுதுங்க. அதனால நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை குடும்பத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒற்றுமை இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதியை கொண்டு வந்து தரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகளும் இன்னைக்கு கிடைக்கும். ஆனந்தமான ஒரு நாள். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு கெத்து உயரும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்தபடி புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. ஸோ ப்ரமோஷன்ஸ் குடிக்கிறதுக்கான நல்ல அடித்தளம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்னைக்கு உங்க நாக்கு ருசியாக நீங்க இன்றைய தினம் பிடித்தமான உணவுகளை சாப்பிட்டு மகிழ முடியும். அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களும் வந்து சேருதுங்க. உங்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும், தெளிவு பிறக்கும். உங்களுக்கு அனுபவங்கள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கூடுதல் அனுபவம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆசானாக செயல்படும். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் தனிப்பட்ட விஷயங்கள்ல அந்தரங்கமான விஷயங்களா நீங்க மூக்க நுழைக்க கூடாதுங்க. அப்படி நுழைச்சிங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கை துணையின் கோபத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். உங்க வேலையை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டு நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க மற்றவங்க பிரச்சனைகளை தலையிடுவதை முடிந்த அளவுக்கு குறைச்சு கொள்ளுங்கள். இல்லை அப்படின்னா அதனால சில பிரச்சனைகள் தான் உங்களுக்கு சங்கடங்கள் தான் வரலாம். உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய வகையில உங்களுக்கு சில முக்கியமான பொருட்களை வாங்குவீங்க. விலையுயர்ந்த பொருட்களாக கூட அது இருக்கலாம். அந்த பொருளை வாங்குறதுனால உங்களுக்கு கெத்து கூடுங்கிற மாதிரியான பொருட்களை நீங்க இன்னைக்கு வாங்கலாங்க. அதுக்கு இன்னைக்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு எல்லாருமே உங்ககிட்ட பழகக்கூடிய எல்லாருமே வந்து நண்பர்களாக பழகணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த அளவுக்கு நீங்க இணக்கமாக நடந்து கொள்வீங்க. நண்பர்கள் சேர்க்கை பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. நட்பு வட்டாரம் விரிவடையும். நீங்க நிறைய நண்பர்களை சேர்த்துக் கொள்வதில் நீங்களும் ஹாப்பியாக தான் இருப்பீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலரின் கண்கள் இன்றைய தினம் பிரகாசமாக இருக்குங்க. காதலின் இரவே அது வெளிச்சமாக காட்டும். எனவே உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்றைய தினம் வேற லெவலில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும். எந்த ஒரு அலுவலக பணிகளிலும் சின்ன சின்ன சிக்கல் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கொஞ்சம் வருத்தங்களை சந்தித்த சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை நினைத்து கொண்டு நீங்க வந்து நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ உங்க பணிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. கொடுக்கப்பட்ட கூடுதல் பணிகளை நீங்க திறம்பட செய்து முடியுங்கள். உங்க திறமைகளை வெளிப்படுத்த நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அசத்தலாக இன்றைய தினம் வந்து நீங்க வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் ஏற்கனவே நீங்க தொடங்கி பாதியில் நிறுத்தப்பட்ட சில பணிகளை கூட இப்பொழுது நீங்கள் வந்து மீண்டும் புதுப்பிக்க நீங்க யோசனை செய்யலாம். குறிப்பாக வியாபாரிகள் உங்களது வியாபார ரீதியாக முக்கியமான சில பணிகளை வந்து நீங்க ஆரம்பிச்சுட்டு அது சில காரணங்களால் நிறுத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த மாதிரி உங்களுடைய திட்டங்களை வந்து புதுப்பித்துக் கொண்டு நீங்கள் மீண்டும் ஒரு முறை அந்த காரியங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், கலகலப்பான ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உதவிகள் வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவுகள் ரொம்ப ரொம்ப திருப்தியாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள்கள். நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டம் பெறப்போது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய மாணவர்களும் நல்ல ஒரு வேலையை பெறக்கூடிய அலுவலக பணியாளர்களும் தான். ஸோ இந்த ரெண்டு பேருமே இன்னைக்கு சூப்பரான நல்ல ஒரு பலன்களை பெறுவாங்க. எல்லாருக்குமே நன்மைகள் உண்டுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் நல்லா ஒத்துழைப்பு நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். எனவே நீங்க என்ன காரியங்கள் வேணாலும் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்க நண்பர்களுடைய உதவியை நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்குங்க. அதுவும் உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப தேவையான ஒன்றாக அமையும். எனவே சிறந்த ஒரு நாள், மதிப்பு உயரும், நல்ல பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்தில் கலகலப்பான நல்ல சூழல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க நல்ல செய்திகள், மனதிற்கு ஆனந்தம் தரக்கூடிய இதமான செய்திகளை நிறைய இன்னைக்கு கிடைக்க பெறுவீங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம் கலகலப்பு பெருகும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கான புதிய பொறுப்புகள் வந்து தராங்க, நீங்க கவலைப்பட வேண்டாம். கிடைக்கக்கூடிய எந்த பொறுப்புகளாக இருந்தாலும் சரிங்க, நீங்க ஏற்றுக்கொண்டு செயல்படுங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்துங்க. உங்களுக்கு நல்ல உயர்வான சூழ்நிலை ஏற்படுங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் உத்தியோக பணிகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. மற்றபடி இன்னைக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல சமுதாயத்துல உங்களுக்கு நல்ல கெத்து உயரக்கூடிய மதிப்பான ஒரு நாளாகவே அமையுது. பொறுப்புகளை நீங்க திறம்பட முடிக்க முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளுங்கள். சிந்தனைகள் வந்து உங்க பொறுப்புகள் மீது இருக்கட்டும். இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பிடித்தமான உணவுகளை நீங்கள் உண்டு களிப்புறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கான சுவையான உணவுகளை நீங்க சாப்பிட்டு மகிழக்கூடிய ஒரு நாள்ங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்களுக்கும் கல்வியில உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்னைக்கு உங்க அனுபவங்கள் சிறப்பாக மேம்படுங்க. எனவே கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி அனுபவங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.